வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, திருமணம் செய்வதற்கு எதுக்காக வைகாசி மாதம் சிறந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நாற்பத்தெட்டு நாளில் திருமணத்தை நடத்தி தரும் அன்னை வாசவி தேவியை பற்றியும் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக திருமணம் இருக்குது. இதனால் திருமணத்தை நடத்தும் பொழுது மிக நல்ல நாளில் தேர்வு செய்து நடத்துறது வழக்கம். இவ்வாறு தேர்வு செய்வதில் வைகாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாகவும் எதனால் கருதப்படுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வைகுண்டத்தில் ஒரு சமயம் நாராயணனின் செயலால் கடும் கோபமடைந்த மகாலட்சுமி பூலோகத்திற்கு வந்து ஆகாசராஜனின் மகளாக பத்மாவதி என்ற பெயரில் அவதரித்தார். இதையடுத்து தாயாரை தேடி பூலோகத்திற்கு வந்த நாராயணன் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் அவதரித்தார். ஆகாசராஜனின் மகளாக பத்மாவதி என்ற பெயருடன் வாழ்ந்து வந்த மகாலட்சுமி காதலித்த ஸ்ரீனிவாசன் அவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆகாச ஆகாசராஜாவிடம் தனது தாயார் வகுலாதேவியை பெண் கேட்டு அனுப்பினார். இதையடுத்து ஆகாசராஜன் தனது தம்பி தொண்டைமானிடம் கூறி சுகர் முனிவரை வரவழைத்து ஸ்ரீனிவாசன் குறித்த விபரம் தெரிவித்து அவர் யார் என ஞான திருஷ்டியில் அறிந்து கூறும்படி கேட்டார். பத்மாவதியும் அந்த இளைஞனையே மணமுடிப்பேன் என பிடிவாதம் செய்வதாக தெரிவித்தான். அவனும் வேடன் என்பதால் அவனுக்கு ராஜகுமாரியை மணம் செய்து கொடுக்க பயமாக இருக்கிறது. அரண்மனையில் வசித்த இளவரசி எப்படி அவனுடன் எளிய வாழ்க்கை வாழ முடியும்? என் மகளை அவனுக்கு மணம் செய்து வைக்கலாமா என்பது பற்றி தாங்கள் கண்டறிந்து கூற வேண்டும் என்றான். அதை கேட்ட சுகர் முனிவர் தனது ஞான திருஷ்டியில் அனைத்தையும் கண்டு, ஆகாசராஜா, நீ மிகவும் கொடுத்து வைத்தவன். உலகையே காத்து வருகின்ற ஸ்ரீமன் நாராயணனுக்கு நீ மாமனாராக போகிறாய். உன் மகள் பத்மாவதி மகாலட்சுமியின் அம்சம் என்பதாலேயே இது நடைபெறுகிறது. அதனால் உன் மகளை ஸ்ரீனிவாசனுக்கு மணம் செய்து கொடு. அதன் மூலமாக உனக்கு பின்பற்ற பிறப்பற்ற நிலை கிடைத்து இறைவனுடன் கலந்து விடுவாய் என்று கூறினார். அதையடுத்து தேவகுரு பிரகஸ்பதியை வரவழைத்து திருமணத்திற்காக வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை வளர்பிறை தசமி திதியில் முகூர்த்த தேதி நிர்ணயித்து முகூர்த்த பத்திரிகையை ஸ்ரீனிவாசனுக்கு அனுப்பி வைத்தனர். இவ்வாறாக ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் நடைபெற்றது ஒரு வைகாசி மாதம் என்பதாலேயே திருமணம் செய்வதற்கு வைகாசி மாதம் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு வைகாசியில் திருமணம் நடைபெற்றது என்பதும் அனைவரும் அறிந்திட இந்த பதிவு உங்களுக்காக. அடுத்தபடியாக நாற்பத்தி எட்டு நாட்களை திருமணத்தை நடத்தி தரும் ஸ்ரீ அன்னை வாசவி தேவியை பற்றி பார்க்க போகிறோம்.
திருமணம் நடைபெறுவதில் இருக்கும் தடை நீங்குவதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல ஏற்படும் தடைகள் விலகுவதற்குமான பரிகாரங்களில் ஒன்று தான் அன்னை வாசவி எனப்படும் கன்னிகா பரமேஸ்வரி வழிபாடு. இதையடுத்து வாசவி ஜெயந்தி கொண்டாடுவது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அன்னை வாசவி எனப்படும் கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அதி அவதரித்த ஆதிபராசக்தியின் அம்சமாக கருதப்படுகிறார். இன்னைக்கு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆந்திராவின் மேற்கு பகுதி கோதாவரி மாவட்டத்தில் வாழ்ந்த வணிகர் தம்பதியருக்கு மகளாக பிறந்த ஆதிபராசக்தி தான் ஒரு இறை வடிவம் என்பதை உணர்த்தி குழந்தையாக மாறினார். இதையடுத்து தெய்வமே நமக்கு குழந்தையாக பிறந்துள்ளது என்ற சந்தோஷத்தில் அவர்கள் தங்கள் மகளை சிறப்பாக வளர்த்தனர். இந்த நிலையில் அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய அன்னையின் அழகைக் கண்டு விஷ்ணுவர்தன் என்ற மன்னன் திருமணம் செய்து கொள்ள விரும்பி பெண் கேட்டு அனுப்பினான். அதற்கு கன்னிகாதேவி காலம் முழுவதும் தான் சிவபூஜை செய்திட விரும்புவதாக கூறி திருமணம் செய்ய மறுத்துவிட்டார். அதனால் கோபமடைந்த மன்னன் கன்னிகாதேவியையும் அந்த ஊரையும் அழிப்பதற்காக படையெடுத்து வருவதை கேள்விப்பட்ட மக்கள் சிலர் ஊரை விட்டு வெளியேறினாலும் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் துணை இருந்தனர். அப்பொழுது அவர்களிடம் தான் யார் என்பதை கூறிய கன்னிகாதேவி தன்னை தெய்வமாக வழிபடும் மக்களுக்கு கலியுகம் முடியும் வரை துணையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அதோடு தன்னை எப்படி வழிபட வேண்டும் என்ற வழிமுறைகளையும் தெரிவித்த அன்னை கன்னிகாதேவி ஒரு அக்னி குண்டம் எழுப்பி அதில் இறங்கி மறைந்தார். அப்பொழுது அங்கு வந்த மன்னன் விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. அதையடுத்து மன்னனின் மகன் தனது தந்தையின் தவறை உணர்ந்து அன்னை வாசவியின் சகோதரனிடம் மன்னிப்பு கேட்டு அன்னைக்கு ஒரு கோவில் கட்டி வழிபட்டான். அதன் பின்னர் வணிகர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் அன்னையை குலதெய்வமாக வழிபடத் தொடங்கினர். மேலும் சித்திரை மாத வளர்பிறை தசமி திதியை அன்னையின் ஜெயந்தி தினமாக கொண்டாடினர். அதன் பின்னரே கன்னிகா பரமேஸ்வரியின் வழிபாடு நாடு முழுவதும் பரவியது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அன்னை கன்னிகா பரமேஸ்வரிக்கு பல கோவில்கள் இருப்பினும் தமிழகத்தில் வைகாசி மாத வளர்பிறை தசமி திதியன்றே கொண்டாடப்படுகிறது. காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தி மூன்று மணி வரை தசமி திதி இருக்கிறதுனால கன்னிகா பரமேஸ்வரி தேவியையும் வணங்கலாம். கன்னிகா பரமேஸ்வரி தேவியை நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கும் விரைவில் திருமணமாகும் என்பதும் ஐதீகம். நன்றி.